ப்ளூ பிளாக் பீச் எதுன்னு கேட்டா நிறைய ஆட்டோக்காரங்களுக்கு தெரியவே இல்ல.
பிரச்சனை இருக்கு. பிளஸ் இந்த டிராபிக் போலீஸுங்க அவங்க ரொம்ப ஒரு இதா
நினைச்சுக்காதீங்க, எங்க பார்த்தாலும் பேண்ட் அவுத்துட்டு நின்னுப்பீங்க.
எவ்வளவு அழகா தத்ரூபமா அந்த
நாங்க எல்லாரும் ஏதோ தேவதைகள் மாதிரி ஆயிட்டோம் டக்குன்னு. இங்க பாருங்க எல்லாரும்.
போன வருஷம் இந்த மாதிரிலாம் இல்ல, இப்ப இந்த வருஷம் புதுசா இருக்கு.
பீப்புள் நல்லா இல்லாத பீப்புள்லாம் வந்து வராத.
பெங்களூர்ல இருந்து இங்க வந்திருக்கோம். இங்க
ஆக்சுவலா நான் தஞ்சாவூர்ல இருந்து வரேன். இவங்க
எல்லாம் பெருசா செலவு பண்ணி விளையாட வைக்க வேண்டாம், நம்ம பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி.
நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இவ்வளோ கூட்டம் வரும்ன்ட்டு, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் ஆக்சுவலாக பியூட்டிஃபுல்லாக இதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து வேர்ல்டு செகண்ட் லார்ஜஸ்ட் பீச் வந்து இதுதான் மெரினா பீச்சு. ஆக்சுவலாக வெளியூர்லேருந்து வரவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் மாரி பேசுவாங்க. இது என்னாச்சு, நம்ம உள்ளூர் வந்து அவ்வளோ பார்க்குறாங்களா எனக்கு அவ்வளோ எனக்கு தெரியல. ஆனால் நம்ம ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக தான் நம்ம இங்கே வருவோம். ஆனால் எவ்வளோ அழகாக தத்ரூபமாக அந்த மூங்கில்ல வந்து செய்திருக்காங்க. அந்த ஷெல்ஃப் மாரி பண்ணியிருக்கிறாங்க, அப்புறம் ஒரு ஹட் மாரி பண்ணியிருக்காங்க. எல்லாம் ஒரு கிரியேட்டிவிட்டி செய்யணுன்றதுக்காக வந்து கவர்மெண்ட் செய்யலை, அதுல ஒரு கிரியேட்டிவிட்டி ரொம்ப அற்புதமா நுணுக்கமான ஒரு நுண்ணறிவோடு அழகா தத்ரூபமா செய்திருக்காங்க. அதனால இது போல விஷயங்கள்லாம் நான் கண்டிப்பா வரவேற்கிறேன். என் ஃபேமிலியும் as well as நிறைய பேர் கூட்டத்தை பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு பேர் இதை வந்து என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. கவர்மெண்ட்டுக்கு நன்றி செலுத்துக்கிறேன்.
சார் ஆக்சுவலி இது வந்து இப்போ இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. இது வந்து ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸ்டார்டிங் டைம்ல ப்ளூ ஃபிளாக் பீச்னா ஃபீஸ் பே ஒரு ஆளுக்கு 20 அது மாதிரி பே பண்ணணும்னு சொல்லிடுறேன். ஆக்சுவலி மெரினா பீச்ன்றது எல்லாம் பொதுமக்கள் வந்து போகிற இடம். அது மாதிரி 20 ரூபாய் கொடுத்து போகிறப்ப நீங்கள் பொதுமக்களை அக்செப்ட் பண்ணிப்பீங்களா சார் இதை?
இல்ல, அது ஒரு மினிமம் வேஜஸ் வந்து கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா வந்து எல்லாருமே வந்துட்டு போற மாதிரி இருக்காது. அது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கண்டிப்பா தேவை. அப்பதான் ஃபேமிலிஸ் வந்து ஒரு பாதுகாப்பா ஒரு சேஃபர் கார்டா வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அதனால அந்த ஃபீஸ் வந்து கண்டிப்பா இருக்கும். நம்ம போயிட்டு உள்ள போயிட்டு நிறைய ஸ்பெண்ட் பண்றோம். 20 ரூபாய் 30 ரூபாய் வந்து அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. அது வந்து ஒரு ப்ரொடெக்ஷனை தான் உருவாக்கும். நீங்க வந்து அந்த மணியை பார்க்க கூடாது. பீப்புள் நல்லா இல்லாத பீப்புள்லாம் வந்து வராத மாரி ஃபில்டர் ஆகிக்கிறோம்ல, அந்த கான்செப்ட்ல நீங்க பார்க்கணும்.
Thank you sir.
பரவாயில்ல ப்ரோ, நல்லா தான் இருக்கு. இப்போ எல்லாமே புதுசா பண்ணியிருக்காங்க. இது எப்படி சொல்றதுன்னா, போன வருஷம் இந்த மாதிரிலாம் இல்லை, இப்போ இந்த வருஷம் புதுசா இருக்கு. எல்லாருமே வராங்க, ஃப்ரீயா ஜாலியா இருக்காங்க, அவ்வளோதான்.
இப்போ டூரிஸ்ட் வெளியே, இப்போ சென்னையில் இருக்கிறவங்களுக்கு ஓகே, இப்போ டூரிஸ்ட் வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு இது எப்படி ப்ரோ இருக்கும்?
அவங்களுக்கு சென்னை பரவாயில்ல, இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிடுறாங்க, பீச்லாம் நல்லா இருக்கு, டீசெண்டாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
Thanks.
ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி நாங்க ஒரு தடவை இந்த பீச் வந்திருக்கோம் ஃபேமிலியோட. அதனால பிடிச்சிருந்தது. அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நான் சொல்லி அவங்களாம் வேற வேற இடத்துல இருந்து வந்திருக்காங்க. இங்க வந்து நம்ம நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போறோம். நல்லா இருக்கு பீச்சு. பசங்களுக்கும் நல்லா, நம்ம எதுவும் பெருசா செலவு பண்ணி விளையாட வைக்க வேண்டாம். நம்ம பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி பசங்களும் நல்லா விளையாடினாங்க. நல்லா இருக்கு.
இப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்க இருந்து மேம் நம்ம சென்னையில இருந்து சென்னைக்கு
அந்த இவங்க பெருங்குடியில இருந்து வராங்க. அப்புறம் மாதாவரம். எங்க மேம் பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருந்து வராங்க. On the way from Thanjavur, தஞ்சாவூர்ல இருந்து வந்திருக்காங்க. ஆமா, அவங்களும் வந்து நாங்க நல்லா நல்லா என்ஜாய் பண்ணாங்க. மனசு இல்லை இவங்களுக்கு, ஆனா எங்களுக்கு டைம் ஆகுது வீட்டுக்கு போனோம். ரொம்ப தூரத்துல இருந்து வர்றதுனால ஜாலியா தான் போச்சுங்க.
Thank you. நீங்க எங்க இருந்து வரீங்க? இந்த மூமெண்ட் எப்படி மேம் என்ஜாய் பண்ணீங்க? இது பொதுமக்கள் எப்படி பார்த்துக்கலாம், இன்னும் எப்படி இருக்கும்னு சொல்றீங்க?
ஆக்சுவலா நான் தஞ்சாவூர்ல இருந்து வரேன். இவங்க எல்லாரும் சென்னையில இருக்கிறவங்க தான். ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பகுதி. ஒருத்தவங்க மாதாவரம், ஒருத்தவங்க வந்து ராயபுரம், அவங்க மடிப்பாக்கம், அவங்க வேளச்சேரி. இப்படி நாங்க எல்லாரும் ஏற்கனவே இங்க ஒன்னா ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க. நாங்க இன்னைக்கு வந்து எல்லாரும் ஒன்னா சேரணும் அப்படிங்கிறப்போ இதை சஜஸ்ட் பண்ணது பவித்ரா, அவங்க தான் சஜஸ்ட் பண்ணாங்க. நான் இறங்கி தேடுறேன் பீச்ல ப்ளூ பிளாக் பீச் எதுன்னு கேட்டா நிறைய ஆட்டோக்காரங்களுக்கு தெரியவே இல்ல. அப்படியா, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல அப்படின்ட்டாங்க. நான் அந்த பீச் அந்த ஸ்விம்மிங் பூல் போயிட்டேன். அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் வழி சொல்லி தான் வந்தேன். பட் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் நிஜமாவே. இது ஏதோ ஒரு தீம் பார்க் உள்ளர வந்த மாதிரி இருந்துச்சு. செம்மையா இருந்துச்சு. நிறைய செலவு பண்ணி தீம் பார்க் எல்லாம் போகணும். பட் நிச்சயமா எங்களால முடியவே முடியாது. இங்க வந்து ஒவ்வொரு இடத்துலயும் நாங்க அந்த ஆர்ட்ல நின்னு போட்டோ எடுக்கிறது என்ன, அந்த இதெல்லாம் பார்த்தா நீங்க இது பண்ணுவீங்க. நாங்க எல்லாரும் ஏதோ தேவதைகள் மாதிரி ஆயிட்டோம் டக்குன்னு. இங்க பாருங்க, எல்லாரும் வச்சுட்டு போட்டோ எடுத்தோம். பயங்கரமா என்ஜாய் பண்ணோம், செமையா என்ஜாய் பண்ணோம். குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒரு இடம் பீச்ல வந்து வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you.
இது பொதுமக்கள் இன்னும் எப்படி மேம் பாதுகாக்கலாம்னு சொல்லிட்டு சொல்றீங்க? பொதுமக்கள் என்னதான் ரெடி பண்ணி கொடுத்தாலும்.
எப்பயுமே பொதுமக்கள் வந்து எல்லா இடத்துலயுமே கொஞ்சம் சுத்தமா இருக்க முயற்சி பண்ணணும், பொறுப்போட இருக்கணும். நம்ம வீட்டை எப்படி வச்சுக்கிறோமோ அப்படி இந்த இடத்துல இருக்கணுங்கிறது இது பண்ணணும். முதல்ல இதை நான் ஜென்ஸுக்கு தான் சொல்லுவேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. எங்க பார்த்தாலும் பேண்ட் அவுத்துட்டு நின்னுப்பீங்க. தயவு செஞ்சு அதை செய்யாதீங்க. இந்த இடத்துல சுற்றுச்சூழலை மாசுபடுத்துற மாதிரி. ஏன்னா லேடிஸ் அந்த மாதிரி பண்றது இல்ல. நீங்க தான் பாட்டில்ஸ் போடுவீங்க. நாங்க பண்றது ஒரு பிளாஸ்டிக் கவர் போடுவோம். அதையும் நாங்க போடக்கூடாதுதான். அது நான் வந்து எல்லார்கிட்டயும் வந்து கேட்டுக்கிறேன். அவங்க வீட்டை எப்படி பத்திரமா வச்சுப்பாங்களோ அப்படி வச்சுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இது எல்லாரும் வர இடம். இப்படி ஒரு நல்ல இடத்த எங்கேயுமே, இங்கேன்னு இல்லை, எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம பொது இடத்த பத்திரமா வச்சுக்கணுங்கிற பொறுப்புணர்வு எல்லாருக்கும் இருக்கணும்.
ரொம்ப நன்றி மேம்.
ஆக்சுவலா இது ஃபர்ஸ்டோட இப்போ நிறைய மாறி இருக்கு. இப்போ பாக்குறதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த வியூக்கு இப்போ நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. பாக்குறது பசங்க ஆடுற பிளே ஸ்டேஷன் எல்லாம் நிறையவே வந்திருக்கு. நல்லா என்ஜாய் பண்ணலாம். பட் ஆனா பார்க்கிங் ரொம்ப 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 பிரச்சனை இருக்கு. பிளஸ் இந்த டிராபிக் போலீஸுங்க அவங்க ரொம்ப ஒரு இதா டிசிப்ளைனா
கொஞ்சம் டர்ன் பண்றதுக்கு அவங்க பார்க்கிங் பண்றதுக்கு இந்த பக்கம் வான்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் அதுவும் கட் பண்றதுக்கு விடாம அந்த பக்கம் வான்னு சொல்லிட்டாங்க.
பசங்க இருக்காங்க.
கொஞ்சம் சேஃப்டா இது பண்ணி சாஃப்டா கொஞ்சம் இது பண்ணா மூவ் பண்ணலாம்.
ஏன்னா அவங்க தான் எல்லாமே மெயின்டைன் பண்ற ரெஸ்பான்சிபிள் அவங்களுக்கு இருக்கு. சோ அவங்க கொஞ்சம் கரெக்டா கொஞ்சம் மெயின்டைன் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவங்க ஒரு ரூடா இது பண்ணி ஒரு மாதிரி ரூடா பேசுறாங்க. பார்க்கிங் பண்றதுக்கு உள்ள அவங்க டேர்ன் பண்ணி விட்டாங்க.
அது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு.
அதனால எங்க ஹஸ்பண்ட்ஸ் வரவே இல்ல.
ஆக்சுவலா நான் அவங்க கார் கிட்டே இருக்காங்க, பார்க்கிங் கிட்டே வரல இங்க.
வரல.
நாங்க பெங்களூர்ல இருந்து இங்க வந்திருக்கோம். இங்க என்ஜாய் பண்ணிட்டு போலாம் இந்த ஹாலிடேஸ்ன்னு சொல்லி தான் வந்திருக்கோம்.
பண்ணி போலான்னு சொல்லி
சோ எல்லாமே நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. எல்லாமே நல்லா சேஞ்ச் பண்ணிருக்காங்க.
எல்லாம் ஃபர்ஸ்டோட இப்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
சோ பாக்குறதுக்கும் நல்லா இருக்கு, எல்லாமே ஓகே. பட் ஆனா இது கொஞ்சம் பார்க்கிங் இருந்தா பெட்டரா இருக்கும்.